தமிழ்நாட்டிலே ஒரு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை ஒன்று அமைத்தார்கள். அது நம்ம அழுத்தம் கொடுத்ததுனால தான் அமைத்தார்கள். எத்தனை முறை போய் முதலமைச்சர் நான் போய் பார்த்தேன். கடைசியா நான் பார்க்கிறப்போ, நான் 3 முறை பார்த்தேன். அந்த 3வது முறை நான் பார்க்கிறப்போ அன்னைக்கு என் பிறந்தநாள் நினைக்கிறேன், அக்டோபர் 3 9. அன்னைக்கு நான் இப்போ சிவா எல்லாம் எம்எல்ஏ, நம்ம முன்னாள் எம்பிங்க எல்லாம் குழுவா நாங்கள் போனோம். ஒரு 50 பேர் போனோம். அவங்களும் முதலமைச்சர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்க, தலைமை செயலாளர் எல்லாமே இருக்கிறாங்க. போய் பார்க்குறப்போ என்கிட்ட கேட்கிறார் முதலமைச்சர், நான் எதுக்கு வந்தேன்னா ஐயாவுடைய கடிதம் எடுத்துட்டு போயிட்டு எப்படியாவது கொடுத்துங்க, இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டாங்க, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, அது கொடுங்க, நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அப்படிலாம் சொல்லி கிள்ளி பேசுறப்போ முதலமைச்சர் சொல்றாரு என்கிட்ட, ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்றீங்க, அதுதானங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு இதை தாங்கிக்க முடியல. எனக்கு இவ்வளோ முறை பேசியும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் இத்தனை முறை அவரை சந்திச்சோம், இவ்வளோ கடிதங்கள், இவ்வளோ தொலைபேசியில பேசி சட்டமன்றத்துக்குள்ள அழுத்தம் கொடுத்து இவ்வளோ நடந்தது, இவர் ஒன்றும் பண்ண தேவையில்லை. முந்தைய ஆட்சி அதிமுக ஆட்சி காலத்துல கொடுத்த இடஒதுக்கீடு அவ்வளவுதான், அதை நியாயப்படுத்தி கொடுக்கணும். இதை உச்சநீதிமன்றம் தீர்ப்பு மூலியமா கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல யாரும் வழக்கே போட முடியாது. இதற்காக தனியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. உச்சநீதிமன்றம் தீர்ப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்லை. அப்படி சொன்ன உடனே எனக்கு கோபம் வந்துருச்சு. நான் கேட்டேன், முதலமைச்சரை கேட்டேன், எங்க பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு நான் கேட்டேன். உடனே என் பக்கத்துல இருக்கிறவங்களாம் கையை பிடிச்சி, நான் இல்லை விடுங்க, என்ன இல்லை முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க, எதுக்கு எங்களை வந்து இங்க நம்ப வச்சு ஏமாத்துறீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டா அப்புறம் அவர் அதிகாரியை பார்த்தாரு. அதிகாரியை பார்த்தோன்னு அதிகாரி வந்து இல்லை சார், அதுல சார், இது சார், அது சார் என்னமோ சொன்னாரு. இல்லை இவங்களுக்கு வந்து அதிகமாக வருது, 10%, 12%, 13, எங்கன்னு கேட்டேன். காமிங்க, அவங்களால காமிக்க முடியும். உடனே பாலுகிட்ட கேட்டேன், பாலு கொடுங்கன்னா பாலு எடுத்து காமிச்சார். பாருங்க, குரூப் ஏல 5%, 6%, குரூப் பியில் 7%, 8%, குரூப் சியில் 9%, 10%, குரூப் டியில் 11%. குரூப் டினா என்ன? அந்த கிளர்க்கு வேலை, அந்த பிளம்பர் வேலை, அதெல்லாம். உடனே வந்து 11% வருது. நான் கேட்டேன், அதில் என்ன? சரி, நான் நீங்கள் சொன்னீங்க, நான் இப்படியே சொன்னேன், சரி 11% சொல்றீங்க, நாங்கள் கேட்கறது 10.5 தான் கேட்குறோம், எங்களுக்கு 10.5 கொடுத்துட்டு போங்க. 11% குரூப் டியில் மட்டும். குரூப் ஏன்னா என்ன வேலை தெரியுமா? டிஎஸ்பி, Deputy collector, district judge. ஒரு டிஎஸ்பி என்ன ஆவாரு? டிஜிபியா வருவார். ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன ஆவாரு? சீஃப் செக்ரட்டரியா வரலாம். ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் என்ன வரலாம்? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வரலாம். ஆனா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு சொல்றேன், 109 காவல்துறை உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க. நான் இன்னைக்கு விழுப்புரத்துல பேசினேன்ல, 109 பேர் உயர் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, இந்த லெவல்ல 109 பேர்ல எத்தனை பேர் தெரியுமா வன்னியர்கள்? ஒருத்தர் தான், ஒருத்தர் தான். அப்போ என்ன நீங்க சமூக நீதி கொடுத்துட்டீங்கயா இந்த மக்களுக்கு? என்ன கொடுத்துட்டீங்க? இதை தான் நாங்க கேட்கிறோம். இப்படி பொய்ய சொல்லி அப்புறம் நான் சொல்லிட்டேன், அந்த அதிகாரிகிட்ட சொன்னேன், சிஎம் மிஸ்கைட் பண்ணாதீங்கன்னு சொல்லி விட்டேன். அதுக்கு முதலமைச்சருக்கு கோவம் வந்துடுச்சு. என்ன மிஸ்கைட் பண்ண, எனக்கு அப்போ எதுவும் தெரியாதா அப்படின்னு கேட்டாராம்.